அடுத்ததாக கன்னி ராசிக்கு கார்த்திகை மாதத்திற்குடைய பலன்கள். கன்னி ராசியுடைய மூன்றாம் வீட்டில் வந்து அமரக்கூடிய சூரியன் கிரகம் இவங்களுக்கு விரையாதிபதி. இவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு பனிரெண்டாம் அதிபதி மறைவு ஸ்தானத்திற்குடைய ஒரு கிரகம் மூன்று என்று சொல்லக்கூடிய மீண்டும் ஒரு மறைவு ஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். ஸோ இது ஒரு தேவையில்லாத விபரீத ராஜயோகம். இதை பற்றி நம்ம பார்க்கலாம். மேலும் அந்த வீட்டில் ஆட்சி பெற்ற செவ்வாய் கிரகமும் உங்களுக்கு மூன்று குடையவர் எட்டு குடையவர் அவரும் அங்கு இணைந்து இருக்கிறார். ஸோ இரண்டு முறை ஒரு விபரீத ராஜயோகமான ஒரு நிலை உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது. மேலும் அங்கு இணைந்திருக்கக்கூடிய கிரகம் உங்களுடைய ஒன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதி. ஸோ இது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கேட்டால், உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே திடீரென்று ஒரு வெளியூர் வெளிநாடு தொடர்பிற்காக ஒரு தொழிலுக்காக ஒரு பெரிய விஷயங்களை நீங்க புதிதாக ரொம்ப ஃபாஸ்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையை, அதிகமான ஒரு பணத்தை இன்வால்வ் பண்ணக்கூடிய நிலையை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக தொழில் ரீதியிலான புதிய முதலீடுகள், புதிய விஷயங்கள் செய்யக்கூடிய கன்னிராசி நண்பர்கள், செய்ய வேண்டும் என்று விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக உங்க சுய ஜாதகம் தசாபுத்திகள் பார்த்து கொண்டு செய்வது மட்டுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் இப்ப கனெக்ஷன்ல வரும்பொழுது உங்களுக்கு இது தேவையில்லாத ஒரு உற்சாகத்தை கொடுத்து இந்த குருவும் தொழில் ஸ்தானத்தை நோக்கி செல்லக்கூடிய நிலையில் அளவுக்கு அதிகமான கடன்கள் வாங்கி பெரிய விரயத்தை செய்துவிட்டு பின்னர் நீங்க மாட்டிக்கொண்டு முழிக்கக்கூடிய நிலையை கொடுத்து விடலாம். ஸோ ரொம்ப கண் ரொம்ப கவனமாக நீங்க இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். மேலும் உங்களுக்கு இந்த கிரகங்கள் எல்லாமே பார்க்கக்கூடிய வீடு மூலியமாக ஒரு அற்புதமான ஒரு லாபம், நீண்ட நாள் முன்னர் நீங்க செய்த சில மு முயற்சிகளுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ இல்லைன்னா உங்களுடைய பழைய தொழில் முதலீடுகளுக்கான ஒரு லாபத்தை நீங்க கையில் அடையக்கூடிய ஒரு அற்புதமான பலன்களை இந்த கிரகத்தினுடைய பார்வை ரிஷபத்திற்கு கிடைக்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு பாக்கிய வீடாக வருவதனால் மிகப்பெரிய தன யோக பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ இது வந்து கொண்டே இருப்பதனால் இந்த டைம்ல நமக்கு அடுத்த விஷயத்தையும் இதே லெவலுக்கு நம்ம செய்யலாம் அப்படிங்கிற மோட்டிவேஷன் வரும். ஸோ அந்த நிலையில் மட்டும் கன்னிராசி ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது நல்ல பலன்கள். சுக்கிரன் கிரகம் உங்களுடைய அஷ்டமஸ்தானமாகிய மேஷத்தை பார்ப்பது கண்டிப்பாக திருமண வாழ்வில் அதிக நிதானமும் பொறுமையும் தேவை. உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தினால் சில குழப்பங்கள், இல்லைனா உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகளால் அந்த ஃபேமிலி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இன்டாக்டான ரிலேஷன்ஷிப்குள்ளே ஏதோ ஒரு சில ஒரு அமைதியின்மை ஏற்படக்கூடிய அதிக வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கன்னி ராசியில் உள்ள நண்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் பார்த்து கொள்ள வேண்டும்.
உங்களுடைய சுயதொழில் ரீதியிலான முதலீடுகளுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு அவசர கதியில் முடிவெடுக்க கூடாது. இது ஏனென்றால் ஐந்திற்கு ஐந்தாக இருக்கக்கூடிய புத்திஸ்தானத்திற்கு பாவாத் பாவக ஒன்பதாம் வீட்டை இந்த சூரியன் விபரீத ராஜயோகமாக பார்ப்பது, இந்த செவ்வாய் ஆட்சி பெற்று அவரும் தூண்டி விடுவது, அந்த வீட்டில் உள்ள உங்களுடைய ராசிநாதனும் விக்டிமைஸ் ஆகக்கூடிய வகையில் அவரும் பார்ப்பது, ஏதோ ஒன்று நீங்க எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று புத்தியில் சரியான கிளாரிட்டி இல்லாத டெசிஷனை எடுப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தலாம். மேலும் பனிரெண்டில் இருக்கக்கூடிய கேது கிரகத்தினுடைய சார அடிப்படையிலும் அந்த சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருப்பது, அவர் ராகு தொடர்பாக இருப்பது, அதிகமான கடன்களை வாங்கி நீங்க தொழிலுக்குள்ளே போடக்கூடிய நிலையை இந்த பிரச்சனைகளை இந்த கார்த்திகை மாதத்தில் கிரகங்கள் உங்களுடைய மைண்டுன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஒரு கிளாரிட்டி ஆஃப் டெசிஷன் மேக்கிங்கில் உங்களுக்கு ஒரு தூண்டுதலை கொடுக்கலாம். ரொம்ப எச்சரிக்கையாக தசாபுத்தி பார்த்து கொள்வது கன்னி ராசிக்கு ரொம்ப ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு இந்த கார்த்திகை மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆண்டு ஆறு மாதங்கள் வரை கூட சற்று பொறுமையாக நீங்கள் இருப்பது, ஒரு ராகுவோடு இணைந்த குருவாக இருப்பதனால் தொழிலில் எந்த அவசர கதியும் இல்லாமல் பொறுமையாக சென்றாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையை நீங்கள் வளர்த்து கொள்வது ஓரளவிற்கு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்று எனக்கு தனிப்பட்ட முறையில் தோன்றக்கூடிய பலனாக நான் இங்கே ஷேர் பண்ண நினைக்கிறேன். பணி ரீதியிலாக உள்ள நண்பர்களுக்கு நல்ல பிரமாதமான பணி வளர்ச்சி, அற்புதமான ஒரு நீண்ட நாள் உங்களுக்கு பெண்டிங்ல இருந்த நிறைய விஷயங்கள், கௌரவம், ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட்ஸ் எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு பெரிய ஒரு உயர்வான நிலையும் திருப்தியான பொருளாதார நிலையும் கன்னி ராசிக்கு இந்த கார்த்திகையில் நடக்கும்.